ஃபியூல் போட்டு போட்டு பணம் மட்டும் தாங்க செலவாகுது, வண்டி மைலேஜே வரல அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க.
உங்க புது கார் சரியா மைலேஜ் வரலையா அப்படின்னா இதாங்க பிரச்சனையா இருக்கும்.
என் டிரைவர் கிட்ட கார் கொடுத்து அமிச்சேன், என் ஃப்ரெண்டு கிட்ட தவிர்க்க முடியாம கார் கொடுத்து அமிச்சேன், அவங்க எப்படி யூஸ் பண்றாங்கன்னு தெரியல, என்ன மைலேஜ் வருதுன்னு தெரியல, வண்டி நல்லா தான் மெயின்டைன் பண்றாங்களான்னு தெரியல அப்படின்ற சந்தேகம் இருக்கா? அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. வணக்கம், நான் உங்கள் ராஜ்பரத். இன்னைக்கு நம்ம டாட்டாவுடைய லேட்டஸ்ட் வெர்ஷனான அல்ட்ராஸ் வண்டியில தான் உட்காந்துருக்கோம். இந்த வண்டியில ஒரு முக்கியமான ஒரு ஃபீச்சர் இருக்கு, அது என்னன்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த டச் ஸ்க்ரீனுக்குள்ள மெயின் மெனு இருக்கு. இந்த மெனுக்குள்ள போனீங்க அப்படின்னா டிரைவ் நெக்ஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த டிரைவ் நெக்ஸ்ட் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். இப்போ இருக்கிற நவீன காலத்தில் நம்ம எல்லாமே டிஜிட்டல் ஆக்சஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு விஷயமா இருக்குது. அதில் இன்னும் அக்யூரேசி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம்னா ஹார்ட் பீட் எப்படி இருக்குது, நம்மளுடைய பிபி எப்படி இருக்குது, நம்மளுடைய ப்ரெஷர் எப்படி இருக்குது, நம்மளுடைய பல்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்றது எல்லா டீட்டெயிலும் நம்ம வந்து கிளியராக தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம அல்ட்ராஸ் வெஹிக்கிளில் ஒரு காரை நம்ம எப்படிலாம் ட்ரைவ் பண்ணால் நல்ல மைலேஜ் கிடைக்கும், நாம் எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படின்ற டேட்டா எல்லாத்தையுமே நம்மளால் கிளியராக பார்க்க முடியும். இங்கே பாருங்கள், டிரைவ் நெக்ஸ்ட்டில் 10 மார்க் எடுக்கணும். 10க்கு 8.6 மார்க் தான் எடுத்திருக்கேன். என்ன காரணம்னா எஃபிஷியன்சியில் நான் வந்து 7.2 தான் எடுத்திருக்கேன் 10க்கு. டிரைவிங்கில் 9.8 எடுத்திருக்கேன் 10க்கு. சேஃப்டி அப்படின்னு எடுக்கும்போது 10க்கு 8 மார்க் எடுத்திருக்கேன். இது ஏன், என்ன மாதிரி டிஃப்ரென்ஷியேஷன்லாம் இதுக்குள்ளே இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். எஃபிஷியன்சிக்குள்ளே போனோம் அப்படின்னா அதுக்கான கிராஃபும் கொடுத்துட்றாங்க. எந்த மாதிரி ஸ்பீடில் எந்த மாதிரி கியரில் நான் அதிகம் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸ்பீடு ஆவரேஜ் ஸ்பீடு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ எக்கனாமிக் லெவலில் மாடரேட் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா 91.56%, எக்கனாமிக்கில் வந்து 8.3% நான் வண்டியை யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத காட்டுது. இன்ஜின் எவ்வளோ நேரம் ஹைடில் இருந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஹாஃப் அன் ஹவர் நமக்கு கால்குலேஷன் காட்டுது. இன்ஜின் ஹைடில் டைம், இன்ஜின் ரொம்ப நேரம் ஹைடில் வச்சிருந்தா கூட நமக்கு ரேஞ்ச் கிடைக்காது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வண்டி ஆன் பண்ணி ஏசி போட்டு அப்படியே உள்ளே உட்காந்துட்டே இருப்பாங்க. ஸோ இப்படி பண்ணுறதுனால இன்ஜினுடைய பர்ஃபார்மன்ஸில் நமக்கு ஏசிக்கான பர்ஃபார்மன்ஸ் தான் அதிகமாக இருக்கும். நம்ம ஃபோனில் பேட்டரி செக்அப் பண்ணுறோம் இல்லைங்களா, யூடியூப்க்கு அதிகம் யூஸ் பண்ணியிருக்கோம், அந்த மாதிரி நம்ம வாட்ஸ்அப்புக்கு அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கோன்ற டீட்டெயில்ஸ் தெரிகிற மாதிரி இதில் எக்ஸாக்டாக நம்ம வண்டியினுடைய பவரை எங்கெல்லாம் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோன்ற டீட்டெயில்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சிடும். அடுத்து டிரைவிங். இந்த டிரைவிங் பிஹேவியர் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம வந்து நம்ம சூப்பராக டிரைவ் பண்ணுறோம், ஆனால் வண்டி சரியாக மைலேஜ் தரல நம்ம சொல்லுவோம். இனிமேல் அந்த மாதிரி காரணங்கள்லாம் சொல்லவே முடியாது. இல்லை நம்ம ஃப்ரெண்டு சொல்லுவார், அவர் ஓட்டும் போது நல்ல மைலேஜ் கிடைச்சது, நீங்கள் ஓட்டும் போது மைலேஜ் கம்மியாக கிடைக்குது அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. பட் இனிமேல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கவே நடக்காது. நீங்கள் ஃபியூல் பம்பில் ஃபியூல் போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு எக்ஸாக்டாக அந்த இடத்துல இருந்து நீங்கள் எக்ஸாக்டாக ரீசெட் பண்ணி இந்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்க முடியும். இங்கே பாருங்கள், 10க்கு 9.8 வந்து இந்த டிரைவிங் பேட்டர்னுக்கு கொடுத்துருக்காங்க. வண்டியிலேயே அந்த பேராமீட்டருக்கு எப்படி நான் டிரைவ் பண்ணியிருக்கேன்ட்டு. ஆக்சலரேஷன் அப்படின்னு பார்க்கும்போது, கியர் ஷிஃப்டிங் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே டீட்டெயில் கொடுத்துருக்காங்க.
ஸோ ஆக்சலரேஷன் வந்து நான் வந்து நார்மலாக தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதில் மாடர்ன் ரேட் டிரைவ் அப்படின்னு பார்க்கும்போது 59.47% வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ஹெவியான டிரைவ் வந்து பார்த்தீங்க, அதாவது ஓவர் ஸ்பீட் அப்படின்னு பார்க்கும்போது நான் வந்து 4.99 யூஸ் பண்ணியிருந்ததா காட்டுது. அதே மாதிரி ரேஷ் டிரைவ் நான் எதுவும் பண்ணலை. அப்படி ரேஷ் டிரைவ் ஏதாவது பண்ணீங்கன்னா அதையும் உங்களுக்கு எக்ஸாக்டாக இங்கே காமிச்சிடும். ஃப்ரெண்டு கிட்ட வண்டி கொடுத்து அமிச்சிங்கன்னா கூட இனிமேல் எல்லா டீட்டெயிலும் நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கவும் முடியும். எந்த கியர் ஸ்பீடில் நான் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன், அதில் எந்த ஸ்பீடு வரைக்கும் நான் போயிருக்கேன் அப்படின்னா ஹையஸ்ட்டு நான் வந்து 91.69 கிலோமீட்டர் வந்து நான் அந்த ஸ்பீடில் போயிருக்கேன் அப்படின்னு காட்டுது. ஓவர் ஸ்பீட் லிமிட்டை நான் எதுவும் கிராஸ் பண்ணல, லிமிட்டடாக தான் இந்த வண்டியை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கியர் ஷிஃப்டிங் அப்படின்னு பார்க்கும்போது இது எல்லாமே ஒவ்வொரு கியர்லையும் நான் எப்படி இருக்கேன்றதை காட்டுது. செகண்ட் கியரில், தேர்ட் கியரில், ஃபோர்த் கியரில், ஃபிஃப்த் கியர் அப்படின்னு பார்க்கும்போது 76.53% வந்து நான் வந்து இது யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே நமக்கு ரேட்டிங்கும் காட்டிடுது பாருங்கள். ப்ராப்பர் கியர் யூஸ் அப்படின்னு பார்க்கும்போது நான் 100க்கு 81.88 மட்டும் தான் எடுத்திருக்கேன். ஃபிஃப்த் கியர் நல்லாவே யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத காட்டுது. அப்போ என்னுடைய டிரைவிங் மேக்ஸிமம் ஹைவே பேஸ் பண்ணதாக இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க முடியுது. அடுத்து மோஸ்ட் கியர் நான் எதில் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன்றதை நம்மளால் கிளியராக பார்க்க முடியுது. இந்த கிளியரான கியர் டீட்டெயில்ஸ் நம்ம வந்து தெரிஞ்சுக்கவும் முடியுது. ஓகே, அண்ட் லாஸ்ட் சேஃப்டி. சேஃப்டின்னு உடனே வண்டிக்குள்ளே ஏறி உட்காந்த உடனே நான் எத்தனை முறை ஷீட் பெல்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா பர்சன்டேஜ் வந்து 41%. நிறைய நேரம் ஷீட் பெல்ட் யூஸ் பண்ணாமல் நம்ம வண்டி யூஸ் பண்ணுறோம், இது அன்சேஃபும் கூட. அதுக்கான ஸ்டார் பாயிண்ட்ல பார்க்கும்போது 10க்கு 8 மார்க் நான் எடுத்திருக்கேன். ஸோ எப்போ வண்டிக்குள்ளே வந்தாலும் தயவு செய்து ஷீட் பெல்ட் யூஸ் பண்ணி வண்டி டிரைவ் பண்ண பாருங்கள். ஹார்ஸ் பிரேக்கிங், நான் ஏதாவது ஏடாகூடமான பிரேக் அடிச்சிருக்கேன், எமர்ஜென்சிக்கு இல்லை பேனிக் பிரேக்கு இல்லை ரேஷ் டிரைவ் பண்ணும்போது அடிக்கிற பிரேக் எதுவாக இருந்தாலும் இங்கே கவுண்ட்டில் வந்துடும். ரொம்ப முக்கியம் வந்து நம்ம இந்த பிரேக்கிங் சிஸ்டம் எவ்ரி 10 கிலோமீட்டர்ஸ்க்கு எத்தனை முறை நான் வந்து பிரேக் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்றத இங்கே ஷோ பண்ணுது. 67 முறை நான் வந்து பிரேக் யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி காட்டுது. ஸோ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9.9% வந்து 10க்கு அவுட் ஆஃப் 9.9% வந்து எனக்கு வந்து மார்க் கிடச்சிருக்கு. ஸோ இங்கே நீங்கள் கிளியராக எல்லாத்தையும் பார்க்க முடியும். 10 கிலோமீட்டருக்கு ஒரு முறை எத்தனை டைம் நான் வந்து பிரேக் அடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இங்கே மென்ஷன் பண்ணிடுது. ஸோ இந்த டிரைவ் நெக்ஸ்ட்டை ஃபியூல் போட்டதுக்கப்புறம் நீங்கள் ரீசெட் பண்ணீங்க, இல்லை ஒரு ட்ரிப்பு ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் ரீசெட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எப்படி ரீசெட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் சொல்கிறேன். டிரைவ் நெக்ஸ்ட் இருக்குது. இந்த டிரைவ் நெக்ஸ்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல செட்டிங் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இந்த செட்டிங்குள்ளே போனீங்கன்னா ஹிஸ்ட்ரியை நீங்கள் வந்து எரேஸ் பண்ணிக்கலாம். ட்ரிப்பு ஏ, ட்ரிப் பியை நீங்கள் வந்து ரீசெட் பண்ணிக்கலாம். இல்லை எல்லா விஷயத்தையும் நீங்கள் ஓவரால் ரீசெட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஸோ ஓவரால் ரீசெட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபுல்லாகவே எம்டி ஆகிடும். முதல்ல இருந்து டிரைவ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அப்போவே உங்களுக்கு லைவாக என்ன ரன் ஆகுதோ அதுலேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதை ஒவ்வொரு முறையும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய டிரைவிங் பேராமீட்டர் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகும். வண்டியுடைய மைலேஜ் சூப்பராக இருக்கும், மெயின்டெனன்ஸ் செலவு குறையும். ஸோ உங்களுக்கு நீங்கள் போட்ட ஃபியூவலுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான எக்ஸாக்ட் மைலேஜ் கிடைக்குதுன்ற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு வந்து கிளியராக கிடைச்சிரும். இப்படி நம்ம வண்டியை பற்றியான எல்லா இன்ஃபர்மேஷனும் நம்ம ஆல் நியூ அல்ட்ராஸில் இது கொடுத்துருக்காங்க. இது உண்மையிலே ஒரு எக்ஸலண்டான ஒரு ஃபீச்சர். இது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த ஃபீச்சரை பற்றி மேற்கொண்டு மற்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு எதுவும் தெரிய வேண்டியிருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கிளியராக எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள். Thank you so much.